வணக்கம், Savithri Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில சத்தான அவல் வேர்க்கடலை தேங்காய் சேர்த்து சத்தான லட்டு தாங்க செய்ய போறோம். இது வித்தியாசமான சுவையில நல்லா இருக்கும். இந்த லட்டு வந்து நம்ம செய்து கொடுக்கும் போதுங்க இன்னும் வேணும்னு கேட்டு விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு சுவையா மணமா இருக்கும். இந்த சத்தான லட்டு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சேனலை தொடர்ந்து பாருங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடி அப்டேட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. பெல் பட்டனே ஆளுங்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணா நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் வந்துருங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். இப்போ செய்ய போகிற லட்டுக்குங்க எல்லாம் ஒரே கப் அளவில் எடுத்திருக்கேன். இந்த கப்பில் ஒரு கப் அளவுக்கு வறுத்த வேர்க்கடலை லேசாக வெறும் கடாயில் சூடு காட்டி எடுத்துக்கலாம். இது வறுத்த வேர்க்கடலைங்கிறங்காட்டிங்க லேசாக சூடு காட்டி வறுத்து எடுத்துக்கிட்டால் போதும். நீங்கள் கடையில் ஃப்ரெஷ்ஷாக ரெடிமேட் வறுத்த வேர்க்கடலை வாங்கினா சிக்கு வாடை இல்லாமல் நவித்தி போகாத வேர்க்கடலையாக பார்த்து வாங்கிக்கோங்க. அதே மாதிரி கடையில் வாங்கின வேர்க்கடலையாக இருந்தாலும் வெறும் கடையில் லேசாக சூடு காட்டிக்கிட்டால் நல்லது. இப்போ நல்லா சூடு காட்டியாச்சுங்க. ஒரு தட்டுக்கு மாற்றிக்கலாம். அரை கப் அளவுக்கு கெட்டி வெள்ளை அவல் எடுத்துருக்கேங்க. நீங்கள் சிவப்பு அவல் கெட்டி அவல் கிடைச்சாலும் எடுத்துக்கலாம். இதே மாதிரி லேஸ் அவல் கிடைச்சாலும் எடுத்துக்கலாங்க. வெறும் கடாயில் அவல் வந்து நல்லா மொறுமொறுப்பாக வர அளவுக்கு வறுத்துக்கலாங்க. மீடியம் ஃப்ளேம் வச்சு வறுத்து எடுத்துக்கணும். இது கூடவே ஆறு ஏழு ஏலக்காவையும் சூடு காட்டிக்கலாங்க. பாருங்க, நல்லா வறுபட்டுருக்கு. லேசாக கலர் சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்க. ஒரு தட்டுக்கு மாற்றி சூடு ஆற வச்சுக்கலாம். அரை கப் அளவுக்கு தேங்காய் துருவி எடுத்துருக்குங்க. நல்லா வர தேங்காவாக பார்த்து எடுத்துக்கோங்க. இது வெறும் கடாயில் லேசாக செவந்து வர அளவுக்கு வறுத்துக்கலாம். தேங்காவோட ஈரப்பதமெல்லாம் போகணும். மீடியம் ஃப்ளேம் வச்சு வறுத்துக்கோங்க. நல்லா ஈரப்பதமெல்லாம் போய் இந்த அளவுக்கு லேசாக செவந்து வர அளவுக்கு வறுத்துக்கிட்டா சரியாக இருக்குங்க. ஒரு வாரம் பக்கம் இந்த லட்டு வச்சு சாப்பிட நல்லாயிருக்கும். ஏன்னா தேங்காய் சேர்க்கறதுனால ஒரு வாரம் வச்சுக்கலாம். இப்போ எல்லாமே சூடாயிருச்சுங்க. ட்ரை மிக்சி ஜாரில் ஒன்றா ரெண்டாக பொடிச்சு எடுத்துக்கலாம். தருதருப்பாக பொடிச்சு எடுத்துருக்குங்க. இது ஒரு தட்டுக்கு மாற்றிக்கலாம். இது கூடவே வறுத்து ஆற வச்சிருக்கிற தேங்காய் துருவலை சேர்த்துக்கலாம். ஒரு கப் அளவுக்கு பொடிச்ச மண்டவெல்லம் எடுத்துருக்குங்க. நீங்கள் கூடுதல் இனிப்பு விருப்பப்பட்டால் ஒன்னே கால் கப் வரைக்கும் கூட சேர்த்துக்கலாம். இப்போ வர வெல்லம் எல்லாமேங்க குப்பை தூசி இல்லாமல் நல்லா வடிகட்டி குவாலிட்டியாக தான் கொடுக்குறாங்க. நான் நிறையா டைம் இது வடித்து பார்த்துருக்கேங்க. பாகு எடுத்து குப்பை தூசி இல்லாதனால அப்படியே சேர்த்துக்கிட்டேன். இது இலக்கமான வெல்லங்கிறதுனால ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் மட்டும் போதுங்க. கொஞ்சம் கடினமான வெல்லமாக இருந்துச்சுன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் வந்து எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கிட்டா உங்களுக்கு லட்டு பிடிக்க சுலபமாக இருக்கும். தேங்காய் சேர்த்துருக்கனால நெய் அதிகமாக தேவைப்படாதுங்க. பாருங்க, ஒன்று சேர நல்லா கலந்துட்டு பாதி பாதியாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அதே மிக்சி ஜாரில் ட்ரை மிக்சி ஜாரில் பாதி பாதியாக போட்டு அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ நல்லா அரைச்சி எடுத்தாச்சுங்க. பாருங்க, இப்போவே நல்லா உருண்டை பிடிக்க வருது. இது ஒரு தட்டுக்கு மாற்றிக்கலாங்க. அடுத்த பாதியும் அரைச்சி எடுத்துக்கலாம்.
இப்போ எல்லாத்தையும் ஒன்று சேர நல்லா கலந்துக்கலாங்க. கலந்துட்டு தேவையான சைஸ்க்கு உருண்டை பிடிச்சிக்கலாங்க. இந்த லட்டு வந்து ஒரு வாரம் பக்கம் வச்சு சாப்பிட்லாம். இப்போ எல்லாத்தையும் ஒன்று சேர கலந்தாச்சுங்க. தேவையான சைஸ்க்கு லட்டுகள் பிடிச்சிக்கலாம். பாருங்கள், நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா நெய்யே தேவையில்லை. தேங்காயில் இருக்கிற எண்ணெய் பசவும் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் மட்டும் போதும். இதே மாதிரி எல்லா லட்டு பிடிச்சிட்டு பார்க்கலாங்க. இப்போ அருமையான சுவையில சத்தான verkadalai aval தேங்காய் சேர்த்து லட்டு செய்துட்டேங்க. இதே முறையில செய்து பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. அடுத்த வீடியோல சந்திக்கலாம்.